பாபா் கருணாலயம் பாதம் தான் கமலாலயம் பாபா ஓர் கருணாலயம் பாதம் தான் கமலானயம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு இதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா அந்த குழந்தையே ஏன் உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய் நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்று உணர்ந்தும் ஏன் இப்படி மறுபடியும் புலம்புகிறாய் இவ்வுலகில் யாரும் உனக்கு இல்லை என்றாலும் என் துணை உனக்கு எப்பொழுதும் இருக்கும் முந்தைய ஜென்மத்தின் வாழ்க்கை உனக்கு ஞாபகம் இருக்காது ஆனால் உன் கடவுளான சாயப்பாவான எனக்கு தெரியும் நம் உறவு ஜென்மம் ஜென்மமாக தொடர்கிறது இந்த உன் ஆன்மாவானது என் பாதத்தில் சரணடையும் இவ்வளவு கஷ்டம் கண்ணீர் மற்றொரு பிறவி இல்லாமல் இந்த பிறவியிலேயே உன் கர்ம வினைகளை முழுவதும் அனுபவித்தாக வேண்டும் என்பது உன் பிறவியின் விதி அந்த விதியின் விளையாட்டு தான் இவ்வளவு இன்னல்கள் அந்த விதியில் இருந்து உன்னை காப்பாற்றவே ஜென்ம ஜென்மமாய் உனக்கு துணையாக இருக்கிறேன் இதை நன்றாக புரிந்து கொள் உனக்கு துணையாக இல்லாமல் வேறு யாருக்கு நான் துணை நிற்பேன் இன்று நீ சந்திப்ப அவமானங்கள் என்பது நீ அதை புரிந்து கொண்ட பக்குவத்தில் தான் உன் பாதை செம்மையாகுமா என்பதை நீ அறிய முடியும் இன்று நடந்த அவமானத்தை மட்டுமே நினைத்து வருந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற நிலையை மட்டுமே நீ சந்திப்பாய் மாறாக அதை உன் மனதில் நிறுத்தி நீ சாதிக்க வேண்டும் நீ பட்ட அவமானத்தை உனது லட்சியத்துக்கு உந்து சக்தியாக பயன்படுத்து உன் சுயமரியாதை இழக்காமல் உன் முழு உழைப்பை போடு மற்றதை நீ யோசிக்காதே அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் நீ தேர்ந்தெடுக்கும் வழி என்பது வெற்றி நேர்மை நிம்மதி சந்தோஷம் மனநிறைவு நிறைந்ததாய் வேண்டும் அவை அனைத்தும் இருந்தால்தான் அது நிறைவான வாழ்க்கை உன்னை கைப்பிடித்து நடக்க அம்மாவாக அப்பாவாக நான் உன்னுடன் எப்போதும் இருப்பேன் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு அதுவும் முழுவதுமாக அன்றைக்கு உனது கண்கள் கலங்கும் அப்பா நான் வேண்டியதெல்லாம் தந்துவிட்டீர்களே என்ற ஆனந்தத்தில் உன்னை பற்றி தெரிந்து கொள்ள கேள்விகளுக்கு பதில் தேடி அறிந்து கொண்டிருக்கிறாய் உன்னோடு நான் இருப்பதை மறந்து விட்டாய் நான் இருக்கிறேன் உனக்கான பதிலை நான் கூறுவதற்கு கட்டாயம் நான் உனது தந்தையாக நல்ல குருவாக உனக்கு கிடைத்தது அது ஒரு அதிசயம் அது நீ எனது குழந்தையாக நல்ல பக்தனாக கிடைத்தது நான் செய்வ பாக்கியம் அழகான பாதங்களை கொண்டு என்னிடம் வந்திருக்கிறாய் அப்பா நான் இப்போது வளர்ந்து விட்டேன் நகர்த்த வேண்டும் நான் தனியாக போக கூடாதா என்று தானே நினைக்கிறாய் இத்தருணத்தில் உன் மனதில் என்னென்ன ஆசைகள் தோன்றின சற்று நினைத்துப்பார் எனக்கு நீ எப்போதும் தான் உனது அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்பவன் நான் தான் விதைத்துடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படிதான் வேண்டியது உடனடியாக பழிக்க வேண்டும் என நினைப்பது உனது வேண்டுகள் கேட்கப்பட்டு அதற்கான வழிகள் உருவாகி கொண்டிருக்கின்றன ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுகமாக முடியும் என என்னிடம் வேண்டிய நடப்பவை அனைத்திற்கும் சாய்தான் கர்த்தா என்பதை புரிந்து கொண்டு என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்தால் நான் பார்த்துக் கொள்வேன் படி செய்து உன்னை முழுதும் என்னிடம் ஒப்படை சரணாகதி செய்யும் போது நான் நிரந்தரமாக உன்னிடம் தங்கி உன் பிள்ளைகளை வளர்த்து உன் பிரச்சனைகளை போக்கி உன் மனக்கவலையை தீர்த்து அனைத்தையும் மாற்றி இந்த உலகத்தில் உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வைப்பேன் என்னிடம் வரும் பக்தர்களுக்கு உடனடியாக நான் வாரி வழங்கி விடுவதாக சொல்கிறார்கள் அது உண்மை அல்ல நான் செய்ய யாருக்கு விரும்புகிறேனோ அவர்களை முற்றிலும் பரிசுத்தப்படுத்தி அவர்களிடம் இருந்து தேவையில்லாதவற்றை பறித்து கொள்கிறேன் அது பணமாக இருந்தாலும் சரி பாவமாக இருந்தாலும் சரி அல்லது புண்ணியமாக இருந்தாலும் சரி உனக்கான எல்லாமும் உனக்கு முன் நீயே ஒரு கற்பனை செய்யாதே உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும் பயப்படாதே என்னை நீ மறக்கவில்லை என்னை உன்னால் மறக்க இயலாது என் பிள்ளை நீ என் உயிர் நாம் என்றால் நானும் என் பிள்ளை என்று கூற கூட நாம் இருவரும் தனித்து இருப்பதில்லை பிறகு ஏன் இந்த வீண் மனதை அமைதியாக்கி கொண்டு அடுத்த வேலையை செய்யத் தொடங்கு உழைத்து செயல்படு உழைப்பிற்கான வெகுமதியை பற்றி நீ சிந்திக்காதே அது என் பொறுப்பு ஒன்றை நினைவில் கொள் நீ செய்யும் வேலையை உனக்கு தருபவன் நானே அதனால் நீ நிச்சயம் வெற்றியை சூண்டிகொள்வாய் புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன் என் என் முழு மனதில் இடம் பிடித்து ஆசையும் உனக்கு உண்டு உன்னை புண்படுத்தி வருத்தமடைய செய்தவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்னிடம் விட்டுவிடு நானே சர்வாதிகாரி என்று சொல்லிய பிறகு என்னை முழுவதுமாக ஏற்றுக்கொள் உனது வார்த்தைகளுக்காக அப்பா காத்து கொண்டிருக்கிறேன் இனி உனக்கான அனைத்துமே நான் செய்வேன் உன் அம்மாவாக அப்பாவாக உன்னை கண்ணுக்குள் வைத்து காப்பேன் ஒவ்வொரு நாளும் உன் மனதில் எழும் ஒரு அழகான ரூபமாய் உனக்கு காட்சி கொடுப்பேன் தினந்தோறும் கவனிப்பதற்கு முன்பு நான் உன்னை முழுவதுமாக புரிந்து கொண்டு தினமும் வழி நடத்துவேன் தினமும் என்னை நினைத்துக் கொண்டு இருக்கையில் உன் மீது எப்படி கோபம் கொள்வேன் தற்போது நீ இருக்கும் நிலையை அறிவேன் உனக்கும் இருக்கும் அகங்காரம் அகந்தை இவற்றை இன்றோடு விட்டுவிடு உனது மனதிற்குள் நான் இருக்கிறேன் உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன் நீ கவலைப்படாதே உனக்கு ஒரு வடிவம் கொடு அதில் வரும் வெளிச்சத்தின் ஒளியை போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன் எப்போதும் நீ என்னை அழைத்தாலும் நான் வருவேன் எல்லாம் சரியாகிவிடும் எதற்கும் அஞ்சாதே அப்பா இருக்கிறேன் கவலைப்படாமல் இரு உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் நான் இருப்பேன் உன்னுடன் நான் இருக்கிறேன் கலங்காதே என்றும் எதற்காகவும் நல்லதே நடக்கும் நீ எனது பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் பிள்ளை